குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சஸ்பெண்ட். பணி ஓய்வு பெறும் நாளில் ஷாக். சென்னை அண்ணா பல்கலையில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை துணைவேந்தராக இருந்தவர் வேல்ராஜ். அவரது மூன்றாண்டு பதவிக்காலம் முடிந்தாலும் ஓய்வு பெறும் வயது இல்லாததால் தொடர்ந்து பேராசிரியராக பணியாற்றி வந்தார். ஜூலை முப்பத்தொன்றுடன் பணி ஓய்வு பெற இருந்த நிலையில் திடீரென சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். வேல்ராஜ் துணைவேந்தராக இருந்தபோது அண்ணா பல்கலையின் கீழ் செயல்படும் தனியார் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் விவகாரத்தில் முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணையில் உள்ளது. இந்நிலையில் அண்ணா பல்கலை சிண்டிகேட் கூட்டத்தில் நிதி முறைகேடு புகாரின் அடிப்படையில் வேல்ராஜ் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. துணைவேந்தராவதற்கு முன் வேல்ராஜ் அண்ணா பல்கலையின் எரிசக்தி ஆய்வு நிறுவனத்தில் பணியாற்றினார். அப்போது நிதி முறைகேட்டில் ஈடுபட்டார் என்ற புகாரின் அடிப்படையிலேயே சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். பணி ஓய்வு நாளில் வேல்ராஜ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணா பல்கலை துணைவேந்தராக பதவி வகித்த கர்நாடகாவைச் சேர்ந்த சூரப்பாவின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் முடிந்தது. அப்போது தமிழக பல்கலைக்கழகத்துக்கு தமிழர் ஒருவரே துணைவேந்தராக நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக முன்வைக்கப்பட்டது. அந்த சூழலில் அண்ணா பல்கலை துணைவேந்தர் பணிக்கு நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்தனர். அதில் அண்ணா பல்கலையின் இயக்குநர், துணை இயக்குநர், துறை தலைவர் என பல்வேறு பொறுப்புகள் வகித்த நாகர்கோவிலைச் சேர்ந்த வேல்ராஜ் தேர்வானார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தடை விதிக்க ஹைகோர்ட் மறுப்பு. தமிழக அரசு உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி துவங்கியது. நாளை நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற பெயரில் மருத்துவ திட்டம் துவங்கப்பட உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை ஹைகோர்ட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், அசோக் நகரைச் சேர்ந்த வழக்கறிஞர் இனியன் ஆகியோர் தனித்தனியாக பொதுநல மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. சி வி சண்முகம் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் ஆஜராகி சட்டசபை தேர்தலில் ஓட்டுகளை கவரும் உள்நோக்குடன் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற பெயரில் மருத்துவ திட்டம் துவங்க உள்ளதால் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றார். அதற்கு பதிலளித்து தமிழக அரசின் advocate general P S Raman, DMK தரப்பில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் வாதாடினர். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் அரசு திட்டங்களுக்கு பெயர் சூட்டுவது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என கூறி நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற மருத்துவ திட்டத்திற்கு தடை விதிக்க மறுத்துவிட்டனர். மேலும் மனுவுக்கு தேர்தல் கமிஷன், மத்திய மாநில அரசுகள் மற்றும் திமுக தரப்பு பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தனர்.
கோயிலை நாமே பாதுகாப்போம் ஹிந்து முன்னணி பிரச்சார இயக்கம். ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கோயில் நிதியில் கட்டடங்கள் கட்டுவது தொடர்பான வழக்கில் சென்னை ஹைகோர்ட்டில் அறநிலையத்துறை சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழகத்தில் முப்பத்தைந்தாயிரம் கோயில்களில் ஒரு கால பூஜை கூட நடக்கவில்லை, பத்தொன்பதாயிரம் கோயில்களில் ஒரு கால பூஜை திட்டம் நடக்கிறது. கோயில்களுக்கு சொந்தமாக நான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஏக்கர் நிலம், இருபத்து மூன்றாயிரம் கடைகள், எழுபத்தைந்தாயிரத்து ஐநூறு கட்டடங்கள் உள்ளன. ஆண்டு வருமானம் முன்னூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் என தெரிவித்துள்ளது. மதுரை, திருவண்ணாமலை, பழனி, திருச்செந்தூர் போன்ற பல கோயில்களில் மாதந்தோறும் உண்டியல் காணிக்கையாக பல கோடி ரூபாய் வருகிறது. அதெல்லாம் எங்கே செல்கிறது? அறநிலையத்துறையின் அனாவசிய செலவு, ஊழல்களால் கோயில் நிதி சுரண்டப்படுகிறது. இந்த அவல நிலையை அகற்ற இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம சுவாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம் என்ற பிரச்சாரத்தை பக்தர்களிடம் சேர்க்க இருக்கிறோம். இந்துக்கள் அனைவரும் கோயிலை பாதுகாக்க முன்வர வேண்டும். கோயில்களை திட்டமிட்டு சிதைத்து கோயில் சொத்துக்களை சுரண்டும் போக்கை தட்டி கேட்கும் குரல் ஓங்கி ஒலிக்கட்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள பக்தர்கள் தங்கள் பகுதியின் வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களை பாதுகாக்க துடிப்புடன் களத்தில் இறங்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.
கேரளாவில் பள்ளி விடுமுறையை ஜூலை மாதத்துக்கு மாற்ற திட்டம். கேரளாவில் பள்ளிக்கான ஆண்டு விடுமுறையை ஏப்ரல் மே மாதத்தில் இருந்து ஜூன் ஜூலைக்கு மாற்ற அம்மாநில அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக அம்மாநில கல்வி அமைச்சர் சிவன்குட்டி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கேரளாவில் பள்ளிகளுக்கான ஆண்டு விடுமுறை தற்போது ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் விடப்படுகிறது. இந்த மாதங்களில் நிலவும் வெப்பம் குழந்தைகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது என்பது உண்மைதான். அதே சமயம் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் பெய்யும் மழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டியுள்ளது. இதனால் மாணவர்களின் படிப்பு தடைபடுகிறது. எனவே பள்ளி விடுமுறையை ஏப்ரல் மே மாதங்களில் இருந்து கனமழை பெய்யும் ஜூன் ஜூலை மாதங்களுக்கு மாற்றுவது குறித்து பொது விவாதம் துவங்கப்பட்டுள்ளது. மே ஜூன் மாதமும் யோசனையில் உள்ளது. இந்த விஷயத்தில் பொதுமக்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் தெரிவிக்கலாம். ஆக்கப்பூர்வமான விவாதத்தை துவங்க இது உதவும் என கூறியுள்ளார்.
திருமலையில் ரீல்ஸ் எடுக்க தடை, தேவஸ்தானம் அதிரடி அறிவிப்பு. திருப்பதியில் உள்ள திருமலையில் வெங்கடேச பெருமாள் கோயில் உள்ளது. இங்கு தினமும் லட்சக்கணக்கானோர் சுவாமி தரிசனத்துக்காக வருகின்றனர். அவர்களில் சிலர் ரீல்ஸ் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிடுகின்றனர். இதற்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் கோயில் வளாகத்தில் ரீல்ஸ் எடுக்க தடை விதித்து திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சில தனிநபர்கள் திருமலை கோயில் வளாகத்தில் குறும்புத்தனமான வீடியோக்களை எடுத்து சமூக வலைதளங்களில் சமீபத்தில் பதிவேற்றியுள்ளனர்.
இதுபோன்ற நடவடிக்கைகள் பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்துவதுடன் கோயிலின் புனிதத்தையும் மீறுவதாகும். எனவே பக்தர்கள் கோயில் வளாகத்தில் ரீல்ஸ் வீடியோக்கள் எடுக்கக்கூடாது. ஆட்சேபனைக்குரிய பதிவுகளை வீடியோவாக எடுப்பவர்கள் மீது போலீசார் மற்றும் கோயில் பணியாளர்கள் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுப்பர். எனவே கோயில் வளாகத்தில் ஆன்மீக சூழலை பேணவும் கோயிலின் புனிதத்தை பாதுகாக்கவும் பக்தர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது.
சுனாமி எச்சரிக்கை வாபஸ், வீடு திரும்பிய மக்கள். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் நேற்று முன்தினம் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் பசிபிக் பெருங்கடலின் சில பகுதிகளில் பனிரண்டு அடி உயரத்திற்கு சுனாமி அலைகள் எழும் என எச்சரிக்கப்பட்டது. ரஷ்யாவின் கிழக்கு சக்லைன் பகுதியில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டு சுனாமி அலைகள் கடற்கரையோர கட்டடங்களை மூழ்கடித்தன. அமெரிக்காவின் ஹவாய் மற்றும் அலாஸ்கா மாகாணங்கள், ஜப்பானின் ஹோக்காய்டோ தீவின் கடலோர பகுதிகள் உட்பட சில இடங்களில் ராட்சத அலைகள் எழுந்தன. இதையடுத்து Russia, Japan, China, America, Chile உட்பட பதினாறு நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. கடலோரம் வசிப்பவர்கள் உயரமான பகுதிகளுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். இதனால் லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறியிருந்தனர். இந்நிலையில் தற்போது சுனாமி தாக்குவதற்கான வாய்ப்பு இல்லை என சுனாமி எச்சரிக்கை வாபஸ் பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மக்கள் அனைவரும் வீடு திரும்பினர். வணிக பயன்பாட்டு கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பு. பொதுத்துறையைச் சேர்ந்த Indian Oil, Bharat Petroleum, Hindustan Petroleum ஆகிய எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு பதினான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையிலும் சமையல் கேஸ் சிலிண்டர்களை விற்பனை செய்து வருகின்றன. இந்த நிறுவனங்கள் சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப மாதந்தோறும் முதல் நாளில் உள்நாட்டில் சமையல் கேஸ் சிலிண்டர் விலையை மாற்றுகின்றன. இந்நிலையில் இன்று பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டரின் விலை முப்பத்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாய் குறைந்து ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலை எந்த மாற்றமும் இன்றி எண்ணூற்று அறுபத்தெட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது.